அங்க இருக்கிறோம் சார். என்ன சார் நீங்க சார், அவங்க தான் இப்ப அதிகாரிங்க தான் அப்படி இருக்கிறாங்கன்னா நீங்க கீழ் மட்டத்துல இருக்கிற ஆளு, கீழ் மட்ட
வீட்டாண்ட பாத்தீங்களா? இது குழந்தைங்க எல்லாம் எப்படி இது பண்ண முடியும்?
கீழ் மட்டத்துல இருக்கிற நீங்களாவது நீங்களாவது கொஞ்சம் வேலை பார்க்கணும்ல சார்.
எங்க வீட்டுக்குள்ளேயே தூந்துச்சு போன வாரம்.
கொஞ்சம் பாரு முயற்சி பண்ணுங்க சார்.
சார் அதிகாரிங்க வந்து எப்பவுமே கொஞ்சம் அப்படிதான் சார் இருப்பாங்க. நீங்க ஒரு ஒரு அடுத்த ஸ்டேஜில் இருக்கிற அதிகாரி வச்சுங்க. நீங்களாவது வந்து இந்த மாதிரி நேரத்தில் இப்போ மழை காலம் வருது, மழை காலம் வந்து திருப்பத்தூர்ல எங்க எங்கெல்லாம் பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே இருக்கிற அதிகாரிங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. பாருங்க, அங்க அந்த அவை நகர்ல நைட்டு அனுப்புறாங்க வீடியோ, போகவே முடியல. கலெக்டர் அந்த பக்கம் தான் இருக்கிறாங்க. கலெக்டர் வந்து இப்போ என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? ஒரு மாற்று வழியை இன்னைக்கு வரையும் ஏற்பாடு பண்ண மாட்டேறாங்க.
கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க சார். ஜேசிபி கூட்டு வந்து வாருங்க
வாங்க சார், அவங்க மாடி மேல போய் நாங்க போய் பார்ப்போம்.
சார்.
அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது சார், முடியவே முடியாது.
ஆள் ஆள் பாட்டு பேசாதீங்க.
அது காவை கட்டே ஆகணும்.
இல்ல,
வீட்டுக்குள்ள எல்லாம் வந்துருச்சு.
நவருமா நவருமா.
பைப்பு வழியாவே.
மேலே பாரு, மேலே.
ஏன்னா நீங்க சந்தில் நின்று பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு தெரியாது. இங்க இருந்து பாருங்க, இவ்வளவு செடி இருந்துச்சுன்னா தண்ணி எப்படி போகும்?
அது அப்பப்ப வேற நாங்க வெட்டி விடணும் வேற இருக்குங்க.
இப்படியாப்பா இப்படியாப்பா பா சார்,
ரெண்டு வீட்டுக்காரன் நாங்க வெட்டி விட்டுனுக்குறோம்.
சார் இரு,
மொத்தமாக அரைச்சிச்சு சார்.
இல்லைன்னா இன்னும் அடைச்சு போயிடும்.
அவர் எங்க எஸ்ஓ கூப்பிடு,
S O sir, sir S O sir, இப்படி வாமா, அப்படி வாமா. டேய் தம்பி வாங்க, அப்படியா இப்படி வாங்க.
வழி விடு, வழி விடு.
ஒரு சாருக்கு வழி விடுங்க சார்.
சார்
இந்த வீட்டுக்காரன் அந்த வீட்டுக்காரன் நாங்க
டேய் மாத்தா
இருமா இருமா.
செடி அடி
கொஞ்ச நேரம்
என் ஆயா பூனை
வெட்டினே
கொஞ்ச நேரம் சாமி அமைதியா இருங்க.
தூக்கி வைக்க அடி மாத்தா.
இப்போ நீங்க உங்க தகராறு எட்டுனா நீங்க விடாதீங்க, கம்முன்னு இருங்க. வீட்டுக்காரங்க இப்போ கொஞ்சம் நம்ம கட்டுறதும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கட்டியிருந்துக்கணுமா, நம்ம மேலேயும் மிஸ்டேக் இருக்குது. சரி சார், இவங்க ஆக்கிரமிப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். இங்க பாருங்க சார், இந்த மரம் எவ்வளவு நாளா இருந்தா எப்படி சார் இப்படி இருந்தா எப்படி சார்? இங்க பாருங்க சார், இங்க இருந்து நல்லா பாருங்க, இங்க தண்ணி ஃபோர்ஸா வருதுங்களா? இங்க வந்து நீங்க அந்த பெண்டில் அடிச்சு அங்கிருந்து ஃபோர்ஸ் வரும்போது வெள்ளமா வரும்போது நீங்க யோசிங்க, அப்படியே வீட்டுக்குள்ள தூராத என்ன பண்ணும் சொல்லுங்க. அந்த ஒரு ஃபோர்ஸ் நீங்க இந்த இடத்த வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருந்தீங்கன்னா தண்ணி ஃபோர்ஸ் குறையும்.
இது இது வளருது.
நீங்க அடைப்புக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அதை விட ஃபோர்ஸ் வரும்போது அதையும் அடிச்சுன்னா அது அந்த பக்கம் செவுத்துல போய் இருக்காது, செவுத்துல தட்டி ஒரு அலை மாதிரி வந்து திருப்பி எல்லா பக்கமும் வருது சார்.
என்ன இன்டர்வியூ எடுத்துக்காது.
இது பாருங்க.